Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா ஈஸ்வரன் சொன்ன விஷயத்த உடனே காளிமுத்துக்கிட்ட சொல்லி இந்த விஷயத்த உடனே வந்து முருகன் கிட்ட போயிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால காளிமுத்து விக்ரம தேடி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரமா ஜீப்ல கூட்டிட்டு போகும்போது ஒரு வழியில வந்துட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஜீப் வந்து நிற்குது. அந்த ஜீப் ஃபுல்லாகவே போலீஸ் தான் இருக்காங்க. அந்த ஜீப்ல இருந்து ஒரு போலீஸ் மட்டும் இறங்கி வந்து இவங்களை இறங்கி வர சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த ரவுடி வந்துட்டு நீங்க யாரும் எதுவும் பேச வேண்டாம், நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு அதுல இருந்து ஒருத்தவங்க மட்டும் இறங்கி போறாங்க அவங்க கிட்ட பேசுறதுக்காக. விக்ரம் யோசிக்கிறாரு, யார் இவங்க, இவங்களும் மதுரையிலேருந்து வந்த போலீஸா அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாவும் அமுதாவும் வந்து திருச்சிக்கு வந்துட்டு இருப்பாங்க. விக்ரமா ஜீப்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல மகா வந்துட்டு ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. விக்ரம் போற அந்த ஜீப்பை பார்த்த உடனே மகா வந்துட்டு உடனே வந்து ஆட்டோவை திருப்ப சொல்லி சொல்றாங்க. அந்த ஜீப்பை ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.